ஒய்ஃபோட எல்லாம் எங்கேயும் நான் ஜாலியாக எங்கேயும் போக முடியாது அப்படின்னு ஜோசியக்காரன் சொல்லியிருந்தான். என்னடா போக முடியாதுங்கிறானேன்னு ஒவ்வொரு தடவையும் எல்லாம் ஃபாரின் போகும்போதெல்லாம் கேட்டால் ஒவ்வொரு தடையாக வந்துச்சு. இந்த தடவை எப்படியாவது போய் தீரணும்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு போயிட்டோம். சிங்கப்பூருக்கு ஃபேமிலியோடு போனோம். ஃபேமிலியோடு போனால் போகிறதுக்கு கரெக்டாக 10 நாளைக்கு முன்னாலே என் செஸ்ட்டு கோல்டு வந்து இருமி, நான் ஒரு இருமல் இரும மாட்டேன், தும்மல் மாட்டேன், ஏப்பம் விட மாட்டேன், கொரட்டை விடுறது எல்லாத்துலேயுமே ராமகரியமாக.
உங்களுக்கு ஓ.
நான் எல்லாரையும் கேட்பேன் ஷூட்டிங்கில், ஏன்பா என் கூட இத்தனை வருஷம் இருக்கீங்களே, ஒரு நாளாக தும்மி இருக்கணா, ஒரு நாளாவது இருமி இருக்கணான்னு திமிரா பேசுவேன்.
ம் ம்
அதுக்கு பழி வந்த மாதிரி எனக்கு இருமல் இருமி இருமி எல்லாரும் திரும்பி பார்க்குற வேற வச்சுட்டேன் ஃப்ளைட்டில். அப்புறம் அங்கே போய் எல்லாத்தையும் முடித்தோம். என்ன டாப்புன்னா சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலையும் நான் எங்கேயுமே போகல, நான் மட்டும் உள்ளே இருந்தேன்.
போல.
இவங்க எல்லாம் போய் எல்லாரையும் பார்த்துட்டு வந்தாங்க. அதில் ஒரு வித்தியாசமான அனுபவம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.